என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். எப்பொழுது உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்கின்றாயோ நிச்சயமாக இன்று உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, உன் வீட்டில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இந்த நல்ல நாளில் உன் தாயானவள் என்னை தவிர்த்து விடாதே. என்னை தவிர்க்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் உன்னுடைய மனதுதான் நிச்சயமாக வேதனைப்பட்டு நிற்கும். நமக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் இருந்துவிட முடியுமா? இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணராமல் தானே நீ காயப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்திலாவது இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள், உண்மையில் இவர்கள் கொடுத்த இந்த துன்பத்திற்காக நாம் வருந்தலாமா என்பதில் எல்லாம் என் பிள்ளை நீ முழுமையாக கவனத்தோடு இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, அவமானப்பட்ட இடத்திலிருந்து விலகியிரு, மீண்டும் அங்கு செல்லாதே. ஏனென்றால் வேண்டாம் என்று தூக்கி எறியப்படக்கூடிய குப்பை கிடையாது உன்னுடைய அன்பு. உன்னுடைய அன்பையெல்லாம் இங்கு பெறுவதற்கு இவர்களுக்கு தகுதி கிடையாது. அதனால் இவர்களை தேடிச் சென்று நீ தேவையில்லாத உன்னுடைய சந்தோஷங்களை ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாயல்லவா? இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல சந்தோஷத்தை வேறு எதுவும் கொடுத்தது கிடையாது. அதனால் இன்று இந்த வராகி உனக்கான நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்துவிட வந்திருக்கிறாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் கவலைப்படுத்த முடியாது. நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் இனி இந்த அம்மாவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகுந்த மன தைரியத்தை கொடுத்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கை பல சிறிய காரியங்களை தொடர்ந்து செய்தால்தான் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். நீ இது சிறிய விஷயம்தானே என்று விட்டுவிட்டு ஓரம் கெட்ட நினைப்பாயானால் மிகப்பெரிய வெற்றி அங்கே உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. தோல்வி என்கின்ற நோயை குணமாக்கக்கூடிய சிறப்பான மருந்து என்ன தெரியுமா? நம்பிக்கையும் கடினமான உழைப்பும். இவை இரண்டும் இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் சாதித்து விட முடியும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எவ்வளவுதான் அதிகமாக இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் நீ குறைவாகத்தான் வெளிப்படுத்த வேண்டும். சந்தோஷத்தையும் சரி, கவலைகளையும் சரி, நீ முழுமையாக வெளிப்படுத்தினாயானால் நிச்சயமாக உன் மீது கண் திருஷ்டி விழுந்து அது உன்னை பாடாய்படுத்தி எடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உழைப்பதற்கு நீ தயாராக இருந்தால் உனக்கு அள்ளி கொடுப்பதற்கு தெய்வமும் தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எவ்வளவு செய்கிறோம் என்பதல்ல முக்கியம், நாம் எவ்வளவு அன்போடு அதை செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். எந்த விஷயத்தை செய்தாலும், யாருக்கு எந்த உதவியை கொடுத்தாலும் நாம் மிகுந்த அன்போடு அதை கொடுக்க வேண்டும். மிகுந்த நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும். தனக்கு கிடைத்ததை விடவும் அதிகப்படியான வாய்ப்புகளை எவன் ஒருவன் உருவாக்குகின்றானோ அவன்தான் உண்மையான புத்திசாலி. தனக்கு போதும் என்று ஒரு முறை நினைத்து விட்டானானால் அதன் பிறகு எவ்வளவுதான் கிடைத்தாலும் அதன் அருமையோ பெருமையோ அவனுக்கு புரிய போவது கிடையாது. வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது அல்ல. அது எளிதாக எதையும் கொடுப்பதும் அல்ல. உனக்கு தரும் பொழுது அதனை நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு எல்லா நல்லதும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, பணமில்லாத இளமையும் துணையில்லாத முதுமையும் இங்கு எல்லோருக்கும் கொடுமையான விஷயம்தான். என் பிள்ளையை, மாற்றி யோசனை செய்யாமல் இங்கு மாற்றங்கள் வருவதில்லை. எந்த ஒரு விஷயத்திலும் நாம் இப்படியே தான் இருக்கிறது என்றால் அதிலிருந்து சிலவற்றை நாம் மாற்றித்தான் யோசனைகள் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுது உனக்குள் யோசனைகள் மாறுகின்றதோ அப்பொழுது அதிலிருந்து நடக்கக்கூடிய நன்மைகளும் மாறத் தொடங்கிவிடும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்படுகின்ற தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளியை உன்னால் வைக்க முடியும் என்றால் அதற்கு நீ மாற்றங்களை காண வேண்டும். உன்னுடைய யோசனைகளை மாற்ற வேண்டும். தேவையில்லாமல் நீ சிந்திக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிறுத்த வேண்டும். அடுத்தது என்னவென்று யோசித்து அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ உனக்கான நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். மாற்றம் வேண்டும் என்றால் உன்னுடைய முயற்சியை மாற்று. இல்லை உன்னுடைய முயற்சியை கூட்டு. தானாகவே எல்லாம் மாறிவிடும். தானாகவே எல்லா விஷயங்களும் மாற்றங்களோடு உன்னை தேடி வந்துவிடும். பயம் எங்கே தொலைகிறதோ அந்த இடத்தில்தான் இந்த வாழ்க்கை தொடங்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை விட்டு பயம் விலகிவிட்டது என்றால் தானாகவே உனக்கு மாற்றங்களும் நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மறக்காதே. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்துவிட்டால் சரியாகிவிடும். அதனால்தான் எந்த விஷயங்களையும் தேவையில்லாமல் தூக்கி சுமக்காமல் நீ மறந்துவிட்டு அடுத்த நிலையை நோக்கி பயணிக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று இலக்கை காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை கொண்டவர்களிடத்தில் மட்டுமே வரும் என்பது உனக்கு தெளிவில் இருக்கட்டும். உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு ஒருபோதும் எங்கும் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று செய்தோமானால் அதற்கு பெயர்தான் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றே செய்தோமானால் அவனுக்கு பெயர் சுறுசுறுப்பானவன். நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று செய்தால் என்ன, நாம் ஒரு சிறு அடியை எடுத்து வைக்கலாமே என்று நினைத்து ஒருவன் செய்யத் தொடங்கிவிட்டானானால் அவன்தான் மிக பெரிய வெற்றியாளன் என்பதனை மறக்கக்கூடாது. இப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருப்பதை விட மன நிம்மதியை கொண்டாடுவது புத்திசாலித்தனம். மன நிம்மதியை என்னவென்று உணர்வதுதான் புத்திசாலித்தனம் என்பதனை முதலில் மறக்கக்கூடாது. என் குழந்தையே, உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியமல்ல. உனக்கு தெரிந்ததை கொண்டு நீ எவ்வளவு செய்து முடித்தாய் என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால் எல்லா விஷயங்களிலும் நம்முடைய முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இதை செய்தால் நமக்கு எப்படிப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவசரம் நமக்கு சிப்பிகளை கொடுக்கலாம், ஆனால் பொறுமைதான் நமக்கு முத்துக்களை கொடுக்கும். நேரமும் பொறுமையுமே அறிவாளியினுடைய மிகப்பெரிய பலம்.
காலத்தையும் நேரத்தையும் பொறுமையையும் யார் ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக ஓடினால் என்ன, மெதுவாக நடந்தாலே வெற்றி கிடைத்துவிடும். அதனால் எப்பொழுதும் நாம் செய்வது சரிதானா, நாம் செல்கின்ற பாதை நிலையானது தானா என்பதில் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நாமாகவே கற்பனை செய்து இன்னொருவரின் மீது அளவு கடந்த அன்பு வைப்பது. உண்மையில் நீ கொடுக்கின்ற அன்பிற்கு தகுதியுள்ளவர்கள் தானா என்பதனை ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நீ சிந்திக்க வேண்டும். வெற்றி என்பது அவ்வளவு தொலைவில் கிடையாது. தோல்வி என்பதும் அவ்வளவு நெருக்கத்தில் கிடையாது. ஆனால் நீ செய்கின்ற ஒரு சில தவறு பிழைகள் இந்த வாழ்க்கையிலேயே உன்னை விட்டு விலக வைத்து விடுகின்றது. நம்மை சுற்றி நல்லது நடக்கும் போது, நம்மை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ இழந்து விடாமல் எப்பொழுதும் சரியான மனநிலையோடு அதனை பெற்றுக்கொள்ள போராடி கொண்டே இரு. என் குழந்தையே, உனக்குள் இருக்கக்கூடிய உன்னை நீ அறிந்து விட்டாயானால் இந்த உலகை வெல்லக்கூடிய வலிமை உனக்கு அந்த இடத்திலேயே கிடைத்துவிடும். இங்கு எப்படியெல்லாம் எதையெல்லாம் சாதிக்க முடியும் என்கின்ற மன வலிமையும் உனக்குள்ளேயே வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே செலவு போக மீதியை சேமிக்காதே. சேமிப்பு போக மீதியை செலவு செய்து பார். நிச்சயமாக உன் கைகளில் பணம் என்ற ஒன்று அவசரத்திற்கு நிச்சயமாக தங்கி இருக்கும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தாலே போதும், நம்முடைய உடலும் உள்ளமும் இங்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகச் சிறிய உதவிக்கு கூட நன்றி சொல். மிகச் சிறிய வயதுக்கு கூட மரியாதை காட்டு. மிகச் சிறிய அன்பிற்கு கூட கடன்பட்டிரு. மிகச் சிறிய துயரத்திற்கும் ஆறுதல் சொல். நிச்சயமாக சிறிய சிறிய விஷயங்களுக்காக இதையெல்லாம் நாம் செய்தால் மட்டும்தான் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும் பொழுது அதற்குரிய மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையை, தேதி போல உன்னுடைய கவலைகளை எல்லாம் தினமும் கிழித்து எறிந்துவிடு. ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிதாக பிறந்திருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கினால் அது போதும். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளையே கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, பயத்தோடு அல்ல, நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இரு. நகர்ந்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் உனக்கான எல்லை விரிவடைந்து கொண்டே இருக்கும். அதனால் உன்னுடைய எல்லையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் அதிலிருந்து உன்னால் மீண்டு வரக்கூடிய வலிமையை நான் கொடுக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் கசப்பான சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து மனம் தளராதே. முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான அழகிய வாழ்க்கை அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடாதே. வெற்றிக்கு அருகில் நிற்கும் பொழுதுதான் மனது தடுமாறி அந்த வெற்றியையே பெறவிடாமல் செய்து விடுகின்றது. அதனால் இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னை தயார்படுத்துகின்ற விஷயம் என்னுடையது. உனக்காக இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் தருவேன் என்று சொன்ன பிறகும் நீ இந்த விஷயங்களை கண்டுகொள்ளாமல் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய நேரம். இனி உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரக்கூடிய தருணம் என்பதனை மறக்காதே. எல்லா நேரத்திலும் நான் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்காமல் எங்கும் போகாது. உனக்கான வெற்றி எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயம் என்னவென்று உணர்ந்து உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தை என் பிள்ளை நீ எப்பொழுதும் எதிர்கொண்டாயானால் உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இதை இன்றாவது உணர்ந்து என் பிள்ளை நல்லபடியாக நீ வாழத் தொடங்கு. சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லாவற்றிலும் இந்த தாயின் அன்போடு உனக்கான இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.